வணக்கம். ஏழு மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். புதுச்சேரியில் விஷவாயு கசிந்து மூன்று பேர் உயிரிழந்தது தொடர்பாக விசாரணை நடத்த இரு குழுக்கள் அமைப்பு. ஹைட்ரஜன் சல்பைட் வாயு உயிரிழப்புக்கு காரணம் என்று ஆய்வில் தகவல். நான்காவது முறையாக ஆந்திர முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார் சந்திரபாபு நாயுடு. விஜயவாடா அருகே காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு பதவியேற்பு விழா. சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் பங்கேற்கும் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா. விழாவில் கலந்து கொள்ள விஜயவாடா சென்றடைந்தார் நடிகர் ரஜினிகாந்த். ஒடிசா மாநில புதிய முதலமைச்சராக பாஜகவின் மோகன் மாஜி தேர்வு. இன்று மாலை நடைபெறக்கூடிய விழாவில் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். வீடு இல்லாதவர்களுக்கு புதிய வீடுகள் கட்டித் தருவது அரசின் தலையாய கடமை. முன்னுரிமை அளித்து பணிகளை முடிக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். சென்னையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக மழை. ஆவடி, அம்பத்தூர் புறநகர் பகுதியில் மழையால் தணிந்த வெப்பம். சமூக வலைதள பக்கங்களில் மோடியின் குடும்பம் என்ற அடைமொழியை நீக்கிடுக. பாஜக நிர்வாகிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள். மோடியின் புதிய அமைச்சரவையில் இருபது அரசியல் வாரிசுகள் இடம்பெற்றிருப்பதாக ராகுல் காந்தி விமர்சனம். பிரதமரின் பேச்சுக்கும் செயலுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவருடைய அமைச்சரவை வெளிப்படுத்துவதாக எக்ஸ் பக்கத்தில் பதிவு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார் அன்னியூர் சிவா. முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அறிவிப்பு. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியா? நிர்வாகக் குழு நாளை கூடி முடிவெடுக்க உள்ளதாக அன்புமணி பேட்டி.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடுகிறது. கூடிய பிறகு எங்களுடைய முடிவை தெரியப்படுத்தும்.
தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்ற மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சு. எவ்வளவு காலம்தான் மற்றவர்களை சார்ந்து இருக்கப் போகிறோம் என்றும் நிர்வாகிகளிடம் கேள்வி.
ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும் பொழுது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்?
தனித்து போட்டியிடுவது தொடர்பாக காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே கருத்து வேறுபாடு. ஆசை இருக்கலாம், பேராசை கூடாது என்று செல்வ பெருந்தகைக்கு முன்னாள் தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் பதில்.
நான் தான் வெல்லுவேன், நான் தான் தனியாக நிற்பேன், நான் தான் தனியாக தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம்.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கான தேதியில் மாற்றம். இருபத்தி நான்காம் தேதிக்கு பதில் வரக்கூடிய இருபதாம் தேதியே கூட்டத்தொடர் தொடங்கும் என்று சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்ததின் காரணமாக இருபத்தி நான்காம் தேதி நடைபெற இருந்த சட்டமன்ற கூட்டத்தொடரானது அதற்கு முன்கூட்டியே இருபதாம் தேதி ஜூன் மாதம் இந்த மாதம் இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு தொடங்க இருக்கிறது.
இந்திய ராணுவத்தின் புதிய தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திவேதி நியமனம். வரும் முப்பதாம் தேதி பதவியேற்பார் என்று மத்திய அரசு அறிவிப்பு. கலவரம் செய்தால்தான் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியும் என்று பேசிய இந்து மக்கள் கட்சி நிர்வாகி உடையார் கைது. கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுவதாக அர்ஜுன் சம்பத் அறிக்கை. கொலை வழக்கில் கன்னட நடிகர் தர்ஷன், நடிகை பவித்ரா ஆகியோருக்கு ஆறு நாட்கள் போலீஸ் காவல். பெங்களூரு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் உத்தரவு. விளவங்கோடு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற தாரகை கத்பட் இன்று பதவியேற்கிறார். சபாநாயகர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் முதல் வெற்றியை பதிவு செய்தது பாகிஸ்தான். ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் கனடா அணியை வீழ்த்தி சூப்பர் எயிட் சுற்றுக்கான வாய்ப்பிலும் நீடிக்கிறது. ஆந்திர முதலமைச்சராக தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு இன்று காலை பதவியேற்க உள்ளார். நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளை கொண்ட ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று அறுபத்தி நான்கு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தது. இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டம் விஜயவாடாவில் நடைபெற்றது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக சந்திரபாபு நாயுடுவை ஜனசேனா தலைவர் பவன் கல்யாண் முன்மொழிந்தார். பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக சந்திரபாபு நாயுடு தேர்வு செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு கடிதங்களுடன் சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாண் ஆகியோர் ஆளுநர் அப்துல் நசீரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இதனைத் தொடர்ந்து ஆட்சி அமைக்க வருமாறு சந்திரபாபு நாயுடுவுக்கு ஆளுநர் அழைப்பு விடுத்துள்ளார். இதன்படி சந்திரபாபு நாயுடு ஆந்திர முதலமைச்சராக நான்காவது முறையாக இன்று காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு விஜயவாடாவில் பதவியேற்க உள்ளார். மேலும் துணை முதலமைச்சராக பவன் கல்யாண் பதவியேற்க உள்ளதாகவும் தெரிகிறது. அவர்கள் உட்பட மொத்தம் இருபத்தி ஆறு அமைச்சர்கள் பதவியேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதையொட்டி விஜயவாடாவில் பலத்த பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது.
சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜே பி நட்டா, நிதின் கட்கரி, ஜித்தன் ராம் மாஞ்சி, சிராக் பஸ்வான், ராம்மோகன் நாயுடு, முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். சந்திரபாபு நாயுடுவின் மனைவி புவனேஸ்வரி, ஆந்திர மாநில பாஜக தலைவர் புரந்தேஸ்வரி உள்ளிட்டோரும் விழாவில் பங்கேற்கின்றனர். நடிகர்கள் சிரஞ்சீவி, ராம்சரண், அல்லு அர்ஜுன், மோகன் பாபு உள்ளிட்டோரும் முதலமைச்சர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க உள்ளனர். தமிழ்நாட்டிலிருந்து நடிகர் ரஜினிகாந்த், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் பங்கேற்க உள்ளனர். ஆந்திராவின் அரசியல் மாற்றங்களுக்கு வித்திட்ட அமராவதி வளர்ச்சி திட்டம் தற்போது எந்த நிலையில் உள்ளது? சந்திரபாபு நாயுடுவின் கனவு திட்டத்தின் கள நிலவரம் என்ன? நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டின் பிரத்யேக காட்சியுடன் விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
திரும்பிய பக்கமெல்லாம் புதர் மண்டி ஏதோ குக்கிராமத்துக்கு செல்லும் வழி போன்று காட்சியளிக்கும் இந்த இடம்தான் ஆந்திர அரசின் அதிகார மையம் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், சந்திரபாபு நாயுடுவின் கனவு திட்டமான தலைநகர் அமராவதியின் வளர்ச்சி திட்டம் ஆட்சி மாற்றத்தால் கிடப்பில் போடப்பட்ட நிலையில் பணிகள் தேங்கி நிற்கும் காட்சிகளே இவை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆந்திரா இரண்டாக பிரிக்கப்பட்ட போது தெலுங்கானா வசம் சென்றது தலைநகர் ஹைதராபாத். இதனால் ஆந்திராவுக்கு புதிய தலைநகரத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் அப்போது முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு. நாட்டின் முக்கிய நகரமாக கட்டுமானம், தொழில், தொழில்நுட்பம் என அனைத்து வகையிலும் வளர்ச்சியடைந்த ஹைதராபாத்திற்கு இணையாக தலைநகரத்தை உருவாக்க அமராவதியை தேர்ந்தெடுத்தார் சந்திரபாபு. ராயலசீமா என அழைக்கப்படும் வடக்கு ஆந்திராவையும் கடலோர ஆந்திராவையும் இணைக்கும் வகையில் மையப்பகுதியில் விஜயவாடா அருகே அமைந்துள்ளது இந்த அமராவதி. கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள இந்த நகரத்தை வளப்படுத்த ஒரு தனி அமைப்பை உருவாக்கி பணிகளை தொடங்கியிருந்தார் சந்திரபாபு நாயுடு. கேபிட்டல் சிட்டி அமராவதி திட்டத்திற்கான அடிக்கல்லை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி நாட்டினார். இதன் வளர்ச்சி பணிகளுக்காக முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளிடமிருந்து முப்பத்து மூன்றாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை, உயர்நீதிமன்றம் மற்றும் மற்ற துறைகளுக்கான தலைமையிடங்கள் உருவாக்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அப்போது முதலமைச்சராக பதவியேற்ற ஜெகன்மோகன் ரெட்டி அமராவதியை தலைநகராக்கும் முடிவில் உடன்படாமல் அதன் பணிகளை கிடப்பில் போட்டார். இதனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எந்த வளர்ச்சி பணிகளும் மேற்கொள்ளப்படாமல் புதர் மண்டிய பகுதியில் சட்டமன்றம் மற்றும் தலைமைச் செயலகம் மட்டும் செயல்பட்டு வருகிறது.
கடும் விமர்சனத்திற்கு உள்ளான ஜெகன்மோகனின் இந்த முடிவு சட்டப்பேரவை தேர்தலில் அவர் படுதோல்வியடைய முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஆந்திராவில் மீண்டும் தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சி அமைத்துள்ள நிலையில் சந்திரபாபு நாயுடுவின் கனவு திட்டமான அமராவதி மீண்டும் உயிர் பெற தொடங்கியுள்ளது. ஆங்காங்கே வளர்ச்சிப் பணிகள் தொடங்கிவிட்ட நிலையில் பத்து ஆண்டுகளாக உள்ள தலைநகர இயக்கம் சந்திரபாபு நாயுடுவால் பூர்த்தியாகும் என காத்திருக்கிறார்கள் ஆந்திர மக்கள்.
காடு போன்று இருக்கும் இந்த பகுதிதான் ஆந்திர மாநிலத்தினுடைய தலைநகர் அமராவதி. ஆந்திர மாநிலத்தினுடைய சட்டப்பேரவையும் தலைமைச் செயலகமும் இங்குதான் இருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுகளாக இங்கு எந்த வளர்ச்சியும் இல்லை என்பதுதான் மக்களுடைய குற்றச்சாட்டு. ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஆட்சி மாற்றம் மக்களினுடைய தேவையை நிவர்த்தி செய்யுமா? சந்திரபாபு நாயுடு அதை நிறைவேற்றுவாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் செய்தியாளர் ரகுவரன், ஆந்திர மாநில தலைநகர் அமராவதியிலிருந்து.
ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராக மோகன் சரண் மாஜி இன்று மாலை பதவியேற்க உள்ளார். ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள நூற்று நாற்பது